நீலகிரி மாவட்டம் கூடலூர் நகரப்பகுதிக்குள் புகுந்த ஒற்றை காட்டு யானையால் பொதுமக்கள் அச்சம். நீலகிரி மாவட்டம் கூடலூர் பகுதியில் முதுமலை புலிகள் காப்பகம் மற்றும் கேரளா முத்தங்கா சரணாலயம், கர்நாடகா பந்திப்பூர் சரணாலயம் அடங்கிய பகுதியாகும். அடிக்கடி வனவிலங்குகள் கூடலூர் நகரப்பகுதி மற்றும் குடியிருப்பு பகுதிக்குள் உலா வருவது வழக்கம். இந்நிலையில் கூடலூர் அரசு மேல்நிலைப்பள்ளி, கூடலூர் ஒன்றாவது மைல், கோல்டன் அவென்யூ போன்ற பகுதிகளில் ஒற்றை காட்டு யானை புகுந்ததால் அப்பகுதி மக்கள் அச்சத்தில் உள்ளனர். அசம்பாவிதங்கள் எதுவும் நடக்கும் முன் வனத்துறையினர் சுற்றித் திரியும் ஒற்றை காட்டு யானையை அடர்ந்த வனப்பகுதிக்கு விரட்ட வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.